ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் and welcome to your garnish your life channel. இந்த எபிசோடில் நம்ம கலோனில் இருக்கிற சாக்லேட் மியூசியத்துக்குள்ளே போக போகிறோம். இந்த சாக்லேட் மியூசியம் பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் இருக்கிற ரொம்ப ஃபேமஸான சாக்லேட் மியூசியமில் இது ஒன்றாகும். இது யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு ஹான்ஸ் இம்ஹோஃப் அப்படிங்கிறவர் வந்து இதை நிறுவினார். ரெய்னா ஹாஃபன், அதாவது ரைன் நதிக்கரை பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த மியூசியம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான அதோட கல்ச்சரோட ஹிஸ்ட்ரியை வந்து வெளிப்படுத்துது. இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் தௌசண்ட் மீட்டர் ஸ்கொயர். ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்து பார்க்க வர்றாங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே சாக்லேட் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த சாக்லேட் பற்றிய அறிவையும் அனுபவத்தையும் ஒரு இடத்துல நம்ம வந்து கற்றுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த சாக்லேட் மியூசியம் வந்து உதவியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாக்லேட் பற்றின ஹிஸ்ட்ரி, அது எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, அதோட சுவையை எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே இந்த மியூசியம்குள்ளே பார்க்கலாம். நமக்கு வேணும் அப்படின்னா கைடட் டூரையும் புக் பண்ணிட்டு போகலாம். நீங்கள் சாக்லேட் மியூசியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அதோட வெப்சைட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அங்கே என்னென்ன ஈவெண்ட் எல்லாம் நடக்குது, எப்படி நம்ம டிக்கெட் புக் பண்ணணும், இதுக்கான ப்ரைஸ் என்ன அப்படின்னு எல்லாத்தையுமே பார்த்துக்கோங்க. உள்ளே இருக்கிற ட்ராபிக்கல் ஹவுஸ் வந்து டென் மீட்டர் ஹைட்டில் இருக்கிற ஒரு கிளாஸ் ஹவுஸ்லாம் இருக்குது. ட்ராபிக்கல் ஹவுஸ்குள்ளே நம்ம போனோம் அப்படின்னா தியோப்ரோமா கக்காவோ, தியோப்ரோமா கிராண்டிஃப்ளோரும் அப்படின்னு கக்கோவோ மரங்கள் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது. கக்கோவோ அப்படிங்கிறது வந்து ஜெர்மன் வார்த்தை, அதாவது கொக்கோ அப்படிங்கிறதான் அதோட அர்த்தம். உள்ளே போனால் நிறைய ஹிஸ்டாரிக்கல் சீன்ஸ் எல்லாம் இருக்குன்னு அப்படின்னு சொல்லலாம். எயிட்டீன்த் செஞ்சுரி, நைன்டீன்த் செஞ்சுரியில் இருக்கிற அந்த பொற்கலசுகள், பானங்கள், ரொம்ப பழமையான சாக்லேட்டை தயாரிக்கக்கூடிய கருவிகள் எல்லாமே இங்கே நம்ம பார்க்கலாம். தங்கத்தோட விலை, வெள்ளியோட விலை ஸ்க்ரால் ஆகி டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு டன் கொக்கோவோட விலை எவ்வளவு அப்படிங்கிற விஷயத்தையுமே இங்கே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த நாடுகளில் நிறைய உற்பத்தி பண்ணுறாங்க, எங்கே நிறைய விளையுது, அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து கைடட் டூர் புக் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வருஷத்தில் ஒரு மரத்தில் எவ்வளோ காய் காய்க்கும், எவ்வளோ எடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் உள்ளே போனால் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சில நேரங்களில் கொக்கோ பவுடருக்கு பதிலாக சில கலப்படங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் என்ன மாதிரி பொருட்கள் வச்சு கலப்படம் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கூட இங்கே வந்து மியூசியமில் போட்டிருந்தாங்க. கொக்கோ பவுடர் நம்ம சாப்பிட்றதுக்கு, அதாவது சாக்லேட் மேனுஃபேக்சரிங்க்கு மட்டும் அவங்க நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது, அதுக்கு மட்டும் நம்ம பயன்படுத்துறதில்ல. அதை நம்ம டெய்லி சில ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஃபேஸ் க்ரீம், இந்த மாதிரி ஜெல்லு எல்லாத்துலேயுமே கூட இந்த ஷீ பட்டரோட கலந்து இந்த கொக்கோ பவுடர் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அது தொடர்பான விஷயத்தையுமே இந்த மியூசியமில் நம்ம பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் வச்செல்லாம் சாக்லேட் வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எந்த காம்பினேஷனில் இருக்கும். சில சமயம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, டார்க் சாக்லேட் வேணும், மில்க் சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எந்தெந்த காம்பினேஷன்லலாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற விவரங்கள் எல்லாத்தையுமே இந்த அருங்காட்சியகத்தில் பார்க்கலாம். வீடியோட ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சாக்லேட் ஃபவுண்டைன் ஒன்று இருக்கும். அது வந்து மூணு மீட்டர் உயரத்தில் கிட்டத்தட்ட இரநூறு கிலோகிராம் லிண்ட் சாக்லேட்டோட நிரம்பி பார்வையாளர்களுக்கு சாக்லேட்டை சுவைக்கு அனுமதிக்கவும் அவங்க கொடுக்குறாங்க. அங்கங்கே ஒரு குட்டி குட்டி பார் சாக்லேட்ஸ் எல்லாம் ரெண்டு மூணுன்னு கொடுக்குறதுக்கும், என்ட்ரி ஆகும்போது கொஞ்சமும், அதே மாதிரி எக்ஸிட் ஆகும்போது கொஞ்சமும், நடுவுலையும் கூட சாக்லேட்ஸை வந்து நமக்கு சுவைக்க அனுமதி கொடுக்குறாங்க. நிறைய சுற்றுலா பயணிகள் வந்திருந்தாங்க. வெள்ளிக்கிழமை இவ்வளோ கூட்டம் இருக்கே, அப்போ மற்ற நாள் எப்படி இருக்கும்? இதுதான் என் மைண்ட் வாய்ஸுங்க. முதல் தளத்துக்கு போனோம், அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம் அப்படின்னா நம்ம அங்கே நம்ம சாக்லேட்ஸையும் வாங்கிக்கலாம். நம்மளோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி அதை கஸ்டமைசேஷன் பண்ணி கூட வாங்கிக்கலாம். அதாவது சாக்லேட் வந்து எந்த ஷேப்பில் வேணும், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நிறைய வேணும், எது கம்மியாக வேணும், எந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி வேணும் அப்படின்னு நம்ம சஜஷன் சொன்னால் கூட அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுக்குறாங்க. இரண்டாவது தளமா மூன்றாவது தளமா அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. அங்கே போகும்போது தான் தெரிஞ்சது சாக்லேட்டை வந்து எந்த வருஷத்தில் முதல்ல முதல்ல எப்படி காம்பினேஷனில் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்த பிராண்டெல்லாம் ஃபேமஸ் ஆச்சு அப்படின்னு எல்லா தகவல்களும் அதில் இருந்துச்சு. ஒரு இருபத்து இருபத்தஞ்சு வருஷம் முன்னாடியெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா செலக்டில் ஒரு அஞ்சாறு பிராண்டு தான் தெரியும். ஆனால் பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடியே இவ்வளோ விதமான சாக்லேட்ஸ் பிராண்ட் இருந்தது. முதல்ல ஆரம்பித்தது என்ன, இப்போ வரைக்கும் என்னென்ன இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையுமே அதில் பார்க்கலாம். லிண்டு சாக்லேட் மட்டும் இல்லாமல் எந்தெந்த சாக்லேட்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கோ அந்த சாக்லேட்கான டிஸ்பிளே கூட அங்கே வச்சுருந்தாங்க. இது என்ன சொல்லுவாங்கன்னா ஜெர்மனில் ஷாக்குலாடே இஸ்ட் ஐன் கெஃப்யூல், அதாவது சாக்லேட் அப்படிங்கிறது வந்து ஒரு உணர்வு அப்படின்ற மனசுக்கு நமக்கு தோன்ற மாதிரியான டிஸ்பிளேஸ் எல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. மியூசியத்துக்குள்ளேயே அங்கே சாக்லேட் வந்து ஷாப் இருக்குது. அங்கே போனால் நான் இது நாள் வரைக்கும் இத்தனை வெரைட்டிஸை வந்து நான் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரியான வெரைட்டிஸில் சாக்லேட்ஸ்லாம் இருந்தது. ஆனால் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான். பை சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. தகவல்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.